வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மூன்று புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருந்த தீவிர தாழ்வு பகுதி தற்பொழுது ஒடிசா கடற்கரையை கடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடந்து ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத் இடைப்பட்ட பகுதியை அடைந்து குஜராத்திற்கு அரபிக்கடலோரம் சென்றதும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பே வட வட மாவட்டங்கள் முழுவதும் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்து கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு காரணமாக மேற்கு காற்றின் ஈர்ப்பு குறைந்திருக்கிற காரணத்தினாலே மெல்ல நகரும் காற்று வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை இன்றைய தொடக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கு மாலையே மழை வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. ஓசூர், கிருஷ்ணகிரி மற்றும் அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் முதல்ல இன்றைக்கு மாலையே மழைப்பொழிவை தொடக்கம். அதற்கு பிறகு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மழை உறுதி. இன்றைக்கு மாலையே இந்த மாவட்டங்களுக்கு மழை உறுதி. அதாவது கிருஷ்ணகிரி முதல் சென்னை வரைக்கும் மாலையே மழை உறுதி. கண்டிப்பாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வடக்கு மற்றும் கிருஷ்ணகிரி, பெங்களூரு உள்ளிட்ட கர்நாடகாவின் பகுதிகள், திருப்பதி மற்றும் சித்தூர், குப்பம், நகரி உள்ளிட்ட ஆந்திராவின் பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு சில இடங்களில். இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரத்தில் உறுதியாக மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் தென் மாவட்டங்களில் அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஏற்கனவே கிருஷ்ணகிரி சொல்லியாச்சு, கிருஷ்ணகிரி உறுதி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருச்சி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும்.
இன்றைக்கு மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி நள்ளிரவுல மீண்டும் இரண்டாவது சுற்று மழைப்பொழிவு வடகடலோரம் வரும். டெல்டா கடலோரத்திலையும் நாளை அதிகாலையில் மேகம் சூழ்ந்து காணப்படும். டெல்டாவிற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு ஆங்காங்கே கொடுக்கலாம், உறுதி இல்லை. மழை உறுதின்னு சொல்லப்படக்கூடிய இடம் நூறு சதவீதம் உறுதின்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. முன்கூட்டியே மழை தொடங்கும் இடம் மாலையே கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை ஆங்காங்கே. அடுத்தபடியாக நாளை நான்காம் தேதி வியாழக்கிழமையும் இதே போல் மழை உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஆனால் நான்காம் தேதியும் அஞ்சாம் தேதியும் தீவிரம் குறைஞ்சிருக்கும். காரணம் என்னென்னா காற்றை திசை மாற்றி கொண்டு விடும். நாளை கடந்து கடக்க போகிற நிகழ்வு அது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக நாளை நாளை மறுநாள் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கரையோர பகுதியை நோக்கி நகர்ந்து போய்விடும் என்பதனால ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் மழையின் தீவிரம் குறைந்திருக்கும். அஞ்சாம் தேதியே மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதிக்கும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் குஜராத்திற்கும் கன மிக கன மழைப்பொழிவை வெள்ளிக்கிழமையே கொடுக்க போகுது. அதனால நாலாம் தேதி அஞ்சாம் தேதி மழையின் தீவிரம் தமிழ்நாட்டில் குறைந்திருக்கும். ஆறாம் தேதியிலிருந்து நாம் அறிவிக்கப்படக்கூடிய மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிறது. ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் தென் கடலோரத்தை ஒட்டிய இலங்கை வளிமண்டலத்தில் உருவாக போகிறது. கண்டிப்பாக ஆறாம் தேதி சனிக்கிழமை ஆங்காங்கே மழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் எல்லா மாவட்டங்களுக்குமே தெரியுதுங்க. காற்று பகுதியை தவிர்த்து பிற மாவட்டங்கள் எல்லாமே ஆறாம் தேதி சனிக்கிழமை தெரியுது. திண்டுக்கலுக்கே தெரியுது. ஆறாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. ஏழாம் தேதி ஆறாம் தேதி இரவே டெல்டாவிற்கு கனமழையே தெரியுது. வடகடலோரம் கனமழையே தெரியுது சனிக்கிழமை. வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான பகுதிகளுக்கும் மழை இருக்கும். காற்று பகுதி, கணவாய் பகுதி தவிர்த்து வேதாரண்ய பகுதிக்கும் சனிக்கிழமை ஆறாம் தேதி இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? டெல்டா முழுவதும் பரவலாகிறது ஆறாம் தேதி மழை. ஏழாம் தேதி நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிக்கும் ஏழாம் தேதி மழை கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான தகவல். பொள்ளாச்சி காற்று பகுதி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்ட காற்று பகுதி, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட காற்று பகுதி, திருப்பூர் மாவட்ட காற்று பகுதி, கரூர் மாவட்ட காற்று பகுதி மற்றும் கயத்தாறு உள்ளிட்ட திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட காற்றுப்பகுதி, தூத்துக்குடி மாவட்ட காற்றுப்பகுதிகள் எல்லாமே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி மழை வாய்ப்பு கிடைக்கும், பிரகாசமாக தெரிகிறது. ஏழாம் தேதி மழை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை தொடங்கும் மழை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தீவிரமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், சனிக்கிழமை ஆறாம் தேதி தொடங்கும், அது அப்படியே படிப்படியாக தீவிரமடைன்னு சொன்னோம். ஆறாம் தேதியே வளிமண்டல சுழற்சி உருவாகும். ஏழாம் தேதி தீவிரமாக இருக்கும். ஏழாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மழை, ஆங்காங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு ஞாயிற்றுக்கிழமை தெரிகிறது. ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. திங்கக்கிழமையும் இருக்கும். அப்புறம் அப்படியே இருந்துகிட்டே இருக்குங்க, அவ்வளோதாங்க. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி எல்லா நாளும் இருந்துகிட்டே இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேலே நல்லா தீவிரம். இதில் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மேலும் தீவிரம். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கன மிக கனமழை பொழிவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்குது. எந்தவித மாதிரியும் காட்டப்படவில்லையே என்ற சந்தேகத்தில் இருக்க வேண்டாம். கண்டிப்பாக வரக்கூடிய இரண்டாவது மூன்றாவது, அதாவது இரண்டாவது வாரத்தில் பத்தாம் தேதிக்கு மேலே பதினஞ்சு பதினாறு பதினெண்டு பதிமூணு பதினாலு, அதை விட பதினஞ்சு பதினாறு பதினேழாம் தேதியெல்லாம் கனமழை இருக்குது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். அதை விட மாத இறுதி இருபத்தி மூணுலேருந்து இரு முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள நிகழ்வு அதை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதே போல் அக்டோபர் முதல் பதினஞ்சு தேதி ரெண்டு நிகழ்வும் அதே போல் ஸ்ட்ராங்கான மழை இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு தெலுங்கானாவின் வடக்கு ஓரம், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக அனைத்து வட மாநிலங்களுக்கும் கொடுக்க போகிற மழை மகாராஷ்டிரா வரைக்கும் கொடுக்க போகுது. குஜராத்துக்கும் வடக்கு மகாராஷ்டிராவுக்கும் மே பாதிக்கும் மழையாக தெரியுது. அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் பன்னெண்டு பதிமூணு பதினாலெல்லாம் ஹைதராபாத்துக்கெல்லாம் மிக கனமழை தருகிறது. விசாகப்பட்டினம், பீமாவரம், விஜயவாடா கூட நல்ல மழை தெரியுது. விஜயவாடாவுக்கு அதுக்கு அடுத்த நிகழ்வு இருபத்தி மூணாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு அதிக மழை தெரியுது. ஆனால் ஹைதராபாத்துக்கு மூன்று நிகழ்வும் மழை தரும். இந்த பன்னெண்டு டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு டு முப்பது, ரெண்டு டு பன்னெண்டு, அதாவது அக்டோபர், இந்த மூணு நிகழ்வுமே ஹைதராபாத்துக்கு நிறைய மழை பொழிவை தரும். ஆனால் மூ ரெண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வும் மூன்றாவது வரக்கூடிய நிகழ்வும், அதாவது மாத இறுதி நிகழ்வும் அடுத்த மாத நிகழ்வும் விஜயவாடா உள்ளிட்ட ஆந்திர பகுதிக்கு நிறைய மழை பொழிவை தரும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வு, இந்த வரக்கூடிய நிகழ்வை விட அடுத்த மழை அடுத்த நிகழ்வோட மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மாத இறுதி நிகழ்வு அதை விட கூடுதலாக இருக்கும். அக்டோபர் நிகழ்வு கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரும் தமிழ்நாட்டிற்கு. பொறுத்திருந்து பாருங்கள். ஆறாம் தேதிக்கு மேலே எல்லாம் மாறும். எட்டாம் தேதிக்கு மேலே மேலும் மாறும். பத்தாம் தேதிக்கு மேலே மேலும் மாறும். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே இன்னும் மாறும். பதினைஞ்சாம் தேதியெல்லாம் நிறைய மழை இருக்குது. தொடர்ந்து ஐவரி கூட இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.